வணக்கம், big topic with Karthick MaayaKumar. முதலிரவு அன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை viagra மாத்திரையை போட்டுக்கிட்டு இந்த மணப்பெண்ணை ஒரு வழி ஆக்கியிருக்காங்க. அந்த பொண்ணு செத்தே போயிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். விழிப்புணர்வு சார்ந்த பல விஷயங்கள் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் இருக்க ஹாமீர்பூர் இந்த பகுதியில் 2 பேருக்கு திருமணம் நடக்குதுங்க. அந்த திருமணம் நடந்த நாள் கடந்த 3ஆம் தேதி. அந்த மாப்பிள்ளை என்ன நினச்சாரோ என்னவோ, இந்த முதலிரவை நான் கொஞ்சம் லென்த்தியாக கொண்டு போக விரும்புகிறேன். ஸோ இதுக்காக viagra மாத்திரையை உட்கொள்ளணும்னு சொல்லிட்டு எப்படி எப்படியோ தேடி அலைஞ்சு அந்த மாத்திரையை வாங்கிட்டு இருக்காரு. வாங்கினவர் எத்தனை டோஸை போட்டார் என்னன்னு தெரியல, வெறித்தனமாக முதலிரவை செலிப்ரேட் பண்ணியிருக்காருங்க. அந்த மணப்பெண் இருக்காங்களே, கணவனோட வெறித்தனத்தை அந்த மணப்பெண்ணால் தாங்க முடியல. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு உடல்நல கோளாறே ஏற்பட்டுருச்சு. இந்த கணவர் இருந்த மூடு வேற, மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறின்றவர் அந்த மூடில் இருந்திருக்காரு. ஆனால் இந்த அம்மாவோட உடல்நிலையை அவர் கொஞ்சம் கூட கேர் பண்ண மாதிரி தெரியல. இந்த அம்மா கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அவர் ஒரு கட்டத்தில் பதறிட்டு இருக்காரு. பதறிட்டு அங்கே இருந்தவங்ககிட்ட விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. பெண் வீட்டார் கதறி இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மணப்பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பேரண்ட்ஸ் கிடையாது, அவங்க இறந்துட்டாங்க ஏற்கனவே. ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். அவங்களோட அண்ணன் ஃபேமிலியில் இருக்குல்ல, இவங்கள தான் பெண் வீட்டார்னு சொல்லியிருந்தேன். கடந்த 7ஆம் தேதி மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அது வரைக்கும் டிலே பண்ணியிருக்காங்க. வீட்டில் வச்சு வைத்தியமாக என்னன்னு தெரியல. இது கடந்த 7ஆம் தேதி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அந்த பெண் கடந்த 10ஆம் தேதி உயிரிழந்துட்டாங்க. செத்தே போயிருக்காங்க. viagra மாத்திரை போட்டு அந்த பயபுள்ள பார்த்த வேலை ஒரு பொண்ணோட உயிரை எடுத்திருக்கு. அந்த பொண்ணோட அண்ணன் சம கோபங்க. எந்த அண்ணனு தான் கோபம் வராது. இப்பேற்பட்ட ஒரு மூர்க்கத்தனமான வேலையை ஒருத்தன் பண்ணியிருக்கான், தன்னோட தங்கச்சியை பறி கொடுத்துருக்காருன்னா எந்த அளவுக்கு கோபம் வந்திருக்கும். இது சார்ந்த ஒரு சந்தேகமும் எழுந்துருச்சுங்க. அன்னைக்கே இது போல் ப்ராப்ளம் அந்த பொண்ணுக்கு ஏற்பட்டிருக்குன்னா நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்கலாம்ல, எதுக்காக இவ்வளோ தாமதம்? ஒருவேளை அந்த முதலிரவு அன்னைக்கே அவங்க செத்துட்டாங்களா? இதை அந்த மாப்பிள்ளை வீட்டெல்லாம் சேர்ந்து மறைச்சி வீட்லேயே பிரேதத்தை வச்சு பாவலா பண்ணியிருக்கீங்களா? என்னதான் உள்ள நடந்திருக்கு அது இதுன்னு பல பேரும் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த அம்மா இறந்ததுமே அந்த புது மாப்பிள்ளை இருக்கார் பாருங்க, எஸ்கேப்பு தலைமறைவாயிட்டாரு. திடீர்னு ஒரு தகவல் அந்த உத்தரப்பிரதேச ஊடகங்கள் சார்ந்து கசிய ஆரம்பிச்சது. அது என்னன்னா, அந்த பொண்ணோட அண்ணன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு எழுத்துப்பூர்வ புகார் கொடுத்ததாகவும் தன்னோட தங்கை மறைவுக்கு அந்த நபர் தான் காரணம், it means இவரோட மாப்பிள்ளை அவர் தான் காரணம், அவரை சும்மா விடக்கூடாதுன்னு இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்ததா ஒரு தகவலுங்க. இதை பேஸாக எடுத்துக்கிட்டு போலீஸார் ஆக்ஷன் கண்டிப்பாக எடுப்போங்க அப்படின்னு உறுதி அளிச்சதா இன்னொரு தகவல். இது அங்கே உள்ளூரில் பயங்கரமாக பரவ ஆரம்பிச்சது. இந்த தகவல் பரவி பரவி கடைசியில் சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் காது வரைக்கும் போயிருக்கு. இந்த ஹாமீர்பூர் காவல் நிலையம் என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்க இது போல் இன்சிடென்ட் நடந்தது உண்மை, ஆனால் எங்களுக்கு புகார் எதுவுமே வரலை. அண்ணன் மட்டும் இல்லை, வேறு யாருமே எங்களுக்கு புகார் கொடுக்கல. ஒருவேளை புகார் வந்துச்சு அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் விளக்கம் கொடுத்துச்சு. நினச்சி கூட பார்க்க முடியல. கல்யாணமான 7 நாளில் மணப்பெண் உயிரிழப்பு.
இதை உயிரிழப்புன்னு சொல்கிறதா கொலைன்னு சொல்கிறதா, it's up to you மக்களே. இந்த நேரம் அவேர்னஸ்க்கான நேரம் தான். ஒரு ஒரு நிகழ்வுகள் நடக்கும் போதும் அது சார்ந்த விழிப்புணர்வை மக்களுக்கு எப்பவுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த viagra மாத்திரைகள் இருக்குல்ல, இது உண்மையிலேயே ஆனந்தத்துக்கா இல்லை ஆபத்துக்கானதா? இதை பற்றி பிரபல செக்ஸாலஜிஸ்ட் Dr. Kamaraj Thangasamy இருக்கார்ல, இவர்கிட்ட நாங்கள் நடத்துகிற நேர்காணலை இப்போ முழுமையாக பாருங்க. பல பேரும் கண்டிப்பாக விழிப்புணர்வு அடைவீங்க. டாக்டர், நாக்பூர் விவகாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதான் ஒரே நேரத்தில் 2 viagra மாத்திரை அண்ட் மதுவை உட்கொண்டு உடலுறவை மேற்கொண்டிருக்காரு. அந்த நேரத்தில் திடீர்னு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உயிரிழந்திருக்காரு. இந்த மரணத்துக்கான உண்மை காரணம் என்னவா இருக்கும் டாக்டர்?
அந்த செய்தி இதுக்கு முன்னாலே இந்த மாதிரி நடந்திருக்கு. வட இந்தியாவில் ஒரு 25 வயது இளைஞர், பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவர், அவருடைய தோழியை கூட்டுக்கிட்டு அங்கே போகும்போது 2-3 viagra மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு மது அருந்துவிட்டு உறவில் ஈடுபடும்போது இறந்துட்டார். இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த viagra போன்ற மாத்திரைகள் இரத்த குழாயை விரிவடை செய்யக்கூடிய மாத்திரைகள். இந்த viagra போன்ற மாத்திரைகள் ஹார்ட் அட்டாக்கை உண்டு பண்ணாது. ஆனால் இரத்த நாளங்கள் விரிவடைவதனால் வரக்கூடிய சில பிரச்சனைகள் வரக்கூடும். ரொம்ப ரொம்ப ரேராக இந்த மாதிரி மூளையில் ஒரு இரத்த கசிவு வந்திருக்கலாம். இந்த கேஸில் அவங்க அட்டாப்சி என்று சொல்லக்கூடிய மரணத்திற்கு பிறகான அட்டாப்சி பண்ணியிருக்கிறாங்க. பண்ணதில் மூளையில் கொஞ்சம் இரத்த கசிவு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இயல்பாக இப்படி வரும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, தேவையில்லாமல் இளைஞர்கள், ஒரு மிடில் ஏஜினர் viagra போன்ற மருந்துகளை சாப்பிடக்கூடாது. viagra ஒரு மகிழ்ச்சியூட்டக்கூடிய மருந்தல்ல. தேவையில்லாதவர்கள் அதை எடுக்கக்கூடாது. ஆண்மை குறைவு இருப்பவர்கள் மருத்துவரை அணுகி மருத்துவர் அவருடைய பரிந்துரை என்ன சொல்கிறாரோ அந்த மருந்துகளை சரியான டோஸில் பயன்படுத்தணும். தேவையில்லாத மருந்துகளை யாராவது ஒரு இங்கேயும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடக்கிறது உண்டு. என்னென்னா, ஒரு விஐபியை பணம் கொடுத்து அவங்க புக் பண்ணியிருக்காங்க உறவுக்காக அப்படின்னா, அன்றைக்கி எதுவும் தோற்றுறக்கூடாதுன்னு சொல்லி viagra போன்ற மருந்துகளை அவங்க பயன்படுத்தலாம். இது எல்லாமே சிக்கலை உருவாக்கும். உங்களுக்கு தேவையில்லாத போது எந்த மருந்துகளையுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் ஆண்மை குறைவு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரை அணுகி டெஸ்ட்டுகள் செய்து கொண்டு தேவைப்படின் மருந்துகளை எடுக்கணும். இதுதான் எளிமையான தீர்வு. பல நேரங்களில் மருந்துகளை எடுத்துக்கொண்டு புதிய ஒரு உறவுடன் ஹோட்டல் ரூமில் செக்ஸ் பண்ணும்போது அந்த பதட்டம், அந்த படபடப்பில் இருதய பிரச்சனைகளோ மூளையில் இரத்த குழாய்கள் பிரச்சனைகளோ வர வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாற்றையும் முற்றிலும் தவிர்க்கணும்.
உடல் உறவை மேம்படுத்த மாத்திரைகள் பயன்படுத்துறது நல்லதா கெட்டதா?
உடலுறவை மேம்படுத்த மாத்திரைகளை பயன்படுத்தக்கூடாது. உடலுறவை மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கான viagra உங்கள் மனைவி தான். உங்கள் மனைவிக்கான அந்த தூண்டுதல் நீங்கள் தான். இதற்கு ஏராளமான முறைகள் இருக்குது. கணவனும் மனைவியும் மிகப்பெரிய அளவுக்கு மன உளைச்சல் வராமல், சண்டை வராமல், ரொம்ப ஒரு கிளர்ச்சியான ஒரு மனப்போக்குடனே வாழ்க்கையை நடத்த முடியும். செக்ஸை வந்து தினமும் வச்சுக்கலாம், வித்தியாசமான முறைகளில் பண்ணலாம். நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த மகிழ்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கு மாத்திரைகள் தேவையில்லை. ஒன்று வந்து 550 முறைகளில் செக்ஸ் பண்ணலாம். நம்ம மனுஷன் ஒரே முறையில் தான் செக்ஸ் பண்ணுறாங்க. இரண்டாவதாக வேறு வேறு இடங்களில் செக்ஸ் பண்ணுங்கள். ஒரு நாள் வந்து ஷவருக்கு கீழே பண்ணலாம், ஒரு நாள் ஹாலில் பண்ணலாம், ஒரு நாள் கிச்சனில் பண்ணலாம். யாரும் இல்லைன்னா நீங்கள் பல்வேறு இடங்கள், புது ஊர்களுக்கு போகிறீங்க, புது இடத்துல தங்குறீங்க, அங்கே ஒரு புதுமையாக இருக்கும் நீங்கள் மாற்றங்கள். அப்போது புதுமைகளை உங்களுடைய உறவில் பயன்படுத்தணுமே தவிர மாத்திரை மருந்துகளில் தேடினீங்கன்னா சிக்கலில் மாட்டிக்குவோம். அதே மாதிரி இது போன்ற நிகழ்ச்சிகள் டிவியில் நிறைய பண்ணுறோம், யூடியூப்பில் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரும்போது பல புதிய உத்திகளையும் புதிய புதிய விஷயங்களையும் பேசுகிறோம். அந்த விஷயங்களை கடைபிடிக்கணும். புதுசு புதுசாக புத்தகங்களை படிக்கணும். 365 days daily செக்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குது. ஒரு நாளைக்கு அதில் சொல்லப்படுற உத்தி திரும்ப வந்து அடுத்த வருடம் 365 நாட்களுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதை திரும்பக்கு வரும். ஸோ இன்றைக்கி பண்ணுற செக்ஸை வந்து மறுநாள் இருக்காது, மறுநாள் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எழுதப்பட்ட புத்தகங்கள்லாம் கூட இருக்குது. ஸோ செக்ஸை வந்து வெரைட்டியாக, த்ரில்லிங்காக, இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் பண்ண முடியும். அதற்கு எந்த மருந்துகளும் தேவையில்லை. மருந்துகளில் உங்கள் எக்ஸைட்டேஷன், த்ரில்களை தேடுனீங்கன்னா அது கண்டிப்பாக ஆபத்தில் தான் முடியும், தேவையில்லை.
ஆண்களுக்கு இருக்கிற மாதிரியே பெண்களுக்கும் உடல் உறவுக்கான மாத்திரைகள் எதனா இருக்கா? அப்படி இருந்தா அதோட செயல்பாடுகள் என்னென்ன?
கண்டிப்பாக இருக்குது. அது இப்போ கண்டுபிடிச்சது. முதல்ல வந்து viagra 1998 அமெரிக்காவில் ரிலீஸ் ஆனப்போ அந்த மாத்திரைகள் பெண்களுக்கு பயன்படுமான்னு பார்த்தாங்க. ஆனால் ஆணுறுப்பில் விரைப்புத்தன்மையை ஏற்படுத்துவது போல் பெண்களுக்கு அப்படி ஒரு செக்ஸில் ஒரு பகுதியே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? அது பெண்களுக்கு வேலையும் செய்யலை. viagra கொடுத்து பார்த்தாங்க, பெரிய அளவில் உபயோகம் இல்லை. அதுக்கப்புறம் 1915 1915இல் ஃப்ளிஃபான்சரின் என்ற ஒரு மருந்து வந்தது. ஃப்ளிஃபான்சரின் என்ற மருந்து பெண்களுடைய செக்ஸ் ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு மருந்து. அது உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டது. இந்தியாவுக்கு இன்னும் வரல. அதுக்கப்புறம் வைலீசி என்ற ஒரு இன்ஜெக்ஷன், அது வந்து மிக மிக உபயோகமானது. செக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு பெண் போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு செக்ஸ் கிளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. செக்ஸில் ஆர்வம், விருப்பம் எல்லாம் ரொம்ப அதிகமானதாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ வைலிசியும் ஃப்ளிஃபான்சரின் மாத்திரைகளும் உலகமெங்கும் கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்தியா மார்க்கெட்டில் இன்னும் இந்திய கம்பெனிகள் யாரும் அதை கொண்டு வரல. ஏன்னா பெண்களுக்கான மார்க்கெட் எப்படி இருக்குன்றதில் குழப்பம் இருக்கிறதுனால அது இந்தியா மார்க்கெட்டில் இன்னும் வரல. ஆனால் உலகமெங்கும் இந்த மருந்துகள் இருக்குது. தேவைப்பட்டவர்கள் வரவழைச்சு எடுத்துக்க முடியும். ஸோ பெண்களுக்கான viagra போன்ற மாத்திரைகள் ஒன்று ஃப்ளிஃபான்சரின் மாத்திரை, இன்ஜெக்ஷன் வைலீசி.
மாத்திரை போட்டு உடலுறவு வைக்கிறப்ப மாரடைப்பு ஏற்படுமா என்ன? அதை தடுக்க என்ன வழி?
மாத்திரையில் போட்டு உடலுறவு பண்ணும்போது என்ன மாத்திரை போடுறோன்றதை பொறுத்து தான். நீங்கள் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் viagra போன்ற மாத்திரைகள், தடலஃபில் போன்ற மாத்திரைகள் போட்டிங்கன்னா பொதுவாக ஹார்ட் அட்டாக் வராது. ஏனென்றால் இந்த viagra மாத்திரை உண்மையில் பரிசோதிக்கப்பட்டது ஆண்மை குறைவுக்கு அல்ல. 1992 ஃபைசர் என்ற பன்னாட்டு நிறுவனம் இந்த viagra மாத்திரையை பரிசோதித்தது இருதய நோய்க்காக. இதில் முதல் ஃபேஸ், ரெண்டாவது ஃபேஸ், மூணாவது ஃபேஸ் வரைக்கும் பண்ணிட்டாங்க. மூணாவது ஃபேஸ் வந்து ஏராளமான பேர், ஒரு 10,000 பேர்கிட்ட இந்த மருந்து கொடுத்து பரிசோதிக்கணும். இப்படி ஒரு 10,000 யாருக்கு வரும் இந்த இருதய நோய், ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகள் 40, 50, 60 வயசில் வரும். இவர்களுக்கு மூன்றாம் கட்ட பரிசோதனை நடத்தப்பட்டது. பரிசோதனையும் ஓரளவுக்கு பரவாயில்ல, இது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, ஒரு ஹார்ட்டுக்கான ஒரு மாத்திரை அப்படின்ற லெவலில் ஃபைசர் நிறுவனம் நிர்ணயித்திருந்த போது சரி முடிச்சிடலாம் ஆராய்ச்சின்னு நினச்சி எல்லார்ட்டையும் கொடுத்த மாத்திரையை திரும்ப வாங்கினாங்க, கேட்டாங்க அமெரிக்காவில். ஆனால் யாருமே மாத்திரையை திருப்பி கொடுக்கல. ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டப்போ, பொதுவாக மாத்திரையை கேட்டால் எல்லோரும் கொடுத்துருவாங்க. இந்த மாத்திரையை சாப்பிட்டா எங்களுக்கு செக்ஸ் வந்து பிரமாதமாக இருக்குன்னு அவங்க பயனாளிகள் சொன்ன உடனே ஃபைசர் நிறுவனத்துக்கு ஒரு ஜாக்பாட் அடித்தது. ஏன்னா வேறு ஒன்றை தேட போக, கொலம்பஸ் வந்து இந்தியாவை தேட போக போய் அமெரிக்காவை கண்டுபிடிச்சது மாதிரி viagra என்ற மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடித்ததில் அந்த பன்னாட்டு நிறுவனத்தினுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிடுச்சு, 100 மடங்கு அதிகமாக வளர்ந்துச்சு. ஏன்னா இதுவரை வரலாற்றில் ஒரு மாத்திரையை போட்டு ஆண்மை குறைவு போக்க முடியும் என்பது முதன்முறையாக viagra. அது ஒரு உலகத்திலேயே ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு மருந்து.
98ல் அமெரிக்காவில் லான்ச் பண்ணாங்க. எதுக்காக? ஆண்மை குறைவுக்காக, இருதயத்துக்காக இல்லை. ஆனால் இந்த மாத்திரை ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும். இது ஒரு 5 நன்மை இருக்குது வயகரால. ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும், சிறுநீர் தொற்று வராது, ப்ராஸ்டேட் சுரப்பி வீங்காது, அதே மாதிரி பிபி அதிகமாகாது, பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் என்ற நோய் வராது. இப்படி பல நன்மைகள் இருக்குது. ஸோ இந்த viagra மாத்திரை மிக மிக ஒரு உபயோகமான ஒரு அற்புதமான மாத்திரை. ஆனால் தேவையில்லாத அதை பயன்படுத்தக்கூடாது. மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் அதை பயன்படுத்தணும். viagra மாத்திரை பயன்படுத்தும் போது ஹார்ட் அட்டாக் வராது. ஆனால் டூ மச்சாக தேவையில்லாதவர்கள் 2-3 viagra பயன்படுத்துறது, பதட்டமான சூழல், வேறு பிரச்சனை இருக்கவங்க பயன்படுத்தும் போது சில நேரங்களில் பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். அவர்களெல்லாம் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. viagra போன்ற மாத்திரைகளை கடையில் வாங்கி பயன்படுத்தாதீங்க, அதுதான் தடுப்பு முறை. உங்களுக்கு இந்த மாத்திரை, இது போன்ற மாத்திரை இல்லை இந்த மாத்திரை தேவைன்னா மருத்துவர்கள் உங்களை செக் பண்ணிவிட்டு பரிந்துரை பண்ணுவாங்க, எப்படி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது போல் தான் நீங்கள் எடுக்கணும். நீங்களே கடையில் வாங்கி பயன்படுத்தக்கூடாது.
மாத்திரை போடாமல் எவ்வளோ நேரம் உடல் உறவில் ஈடுபட முடியும் அண்ட் மாத்திரை போட்டு எவ்வளோ நேரம் உடல் உறவில் ஈடுபட முடியும்?
இப்படி மாத்திரை போட்டாமல் போடுறது அப்படின்றதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. நீங்கள் ஒரு ஆள் வந்து ஒரு புதிய காதலியோட ஒரு புதிய மனைவியோட எவ்வளோ நேரம் வேணாலும் செக்ஸ் பண்ணலாம், நாட்கணக்கிலே பண்ணலாம். தாந்திரிக் செக்ஸ் என்பது இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முறை. இதில் வந்து செக்ஸில் இறங்குறோம், உடனே விந்து வெளியேற்றி முடிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. இதில் ரொம்ப ஸ்லோவாக தொடுதல், பார்வையில் பார்க்கிறது, மெதுவாக ஒருத்தர் ஒருத்தர் தூண்டுதல், செக்ஸில் ஈடுபடுறது, விந்து வெளியேற்ற மாட்டாங்க, அப்படி ஸ்லோ பண்ணி நிறுத்திடுவாங்க. மறுபடியும் அப்போ கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப ஆரம்பிக்கலாம். இப்படி நீங்கள் சாதாரணமான ஒரு மனிதன் வந்து பல மணி நேரங்களில் நீங்கள் செக்ஸ் பண்ணலாம். செக்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, விந்து வெளியேற்றி அதை முடிக்க வேண்டியதில்லை. நீங்கள் இப்போ நிறுத்திட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாம், சாப்பாடு சாப்பிட்டு வந்து தொடரலாம். மறுபடியும் இது நீங்கள் சுய இன்பம் பண்ணும்போது கூட பண்ணலாம், செக்ஸ் பண்ணும்போதும் பண்ணலாம். இன்றைக்கி வீட்டில் போய் பண்ணி பாருங்கள். நீங்கள் காலையில் ஆரம்பிக்கிறீங்க, கொஞ்ச நேரம் ஸ்லோவாக செக்ஸ் பண்ணுறீங்க, அப்புறம் அப்படி விந்து வர வேண்டாம், முடிக்க வேண்டியதில்லை, அவங்களுக்கும் உச்சகட்டம் வர வேண்டாம், நிறுத்திடுங்க. திரும்ப கொஞ்ச நேரம் வேலைக்கு போங்க, ஏதோ வேறு வேலையில் செய்யுங்க. திரும்ப வந்து மறுபடியும் உடலில் ஈடுபடுங்க, அல்ல சுய இன்பத்தில் ஈடுபடுங்க. இப்போதும் விந்து வெளியேற்றக்கூடாது, திரும்ப ஒரு பிரேக் விட்ருங்க. இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து ஒரு வினோதமான மாற்றங்கள் வர்றதை பார்க்கலாம். சூடாக இருக்கும் உங்கள் உடம்பே, ஒரு இதமான ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கும். உடம்பே ஒரு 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 லைட்டாக மிதக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா மூளையில் வரக்கூடிய ஹார்மோன்கள் உங்கள் உடம்புல அந்த நிலையை கொண்டு வந்துட்டுருக்கும், ஒரு பரவச நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் 8 மணி நேரம் 10 மணி நேரம் நீட்டுக்க கூட முடியும். இதை தம்பதிகளும் பயிற்சித்து பார்க்கலாம், தனிநபர்கள் சுய இன்பத்தின் மூலமாகவும் பயிற்சி பண்ணலாம்.
அதனால் இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. நீங்கள் பிரேக் விட்டு பிரேக் விட்டு பிரேக் விட்டு நாட்கணக்குலையும் செக்ஸ் பண்ணலாம். 1 நிமிடம் 2 நிமிடத்துலேயும் முடிக்கலாம். இதற்கு மாத்திரைகள் தேவையில்லை. மாத்திரை இல்லாமலே ஒரு ஆரோக்கியமான மனிதன் இதை பண்ண முடியும். மாத்திரை போட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமான விரைப்புத்தன்மை கிடைக்கலாம். பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்காது.
உடல் உறவுக்காக மாத்திரையை தவிர்த்துட்டு இந்த மருந்து, ஊசி இது போல மாற்று விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
ஏராளமான முறைகள் இருக்குது. அதாவதுங்க, ஆண்மை குறைவுக்கான சிகிச்சைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 விதமாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா என்ன? முதல் வகை அப்படின்னா வாய்வழி மாத்திரைகள், அதே மாதிரி ஆணுறுப்பில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ், இந்த மாதிரி இருக்குது, காற்றழுத்த சிகிச்சை, இப்படியெல்லாம் சிகிச்சை முறைகள் இருக்குது. என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணணும். இப்போ வந்து நமக்கு ஹார்மோன் குறைபாடுனா ஹார்மோன் வெளியே இருந்து கொடுக்கணும், இல்லை வேறு ஏதாவது குறைபாடுனா அதை சரி பண்ணலாம். இது first line. Second line treatment வந்து ஷாக் வேவ் தெரப்பி. இது வந்து ஒரு சவுண்டு வேவ்ஸை ஆணுறுப்பில் உள்ளே அனுப்பி உள்ளே இருக்க இரத்த குழாய்களை விரிவடைய செய்து இதன் மூலம் அவங்க விரைப்புத்தன்மையை அதிகப்படுத்த முடியும். இது shock wave therapy. Third line treatment அப்படின்னா செகண்ட் லைனில் வந்து பி ஷாட் இன்ஜெக்ஷன், ஆணுறுப்பில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, பி ஷாட் இன்ஜெக்ஷன்ஸ். இதை தவிர nerve stimulation, penis nerve stimulation, penile nerve stimulation, இந்த மாதிரி ஏராளமான சிகிச்சை முறைகள் இருக்குது. தேர்ட் லைன் ட்ரீட்மெண்ட், இது 2 லைன், ஃபஸ்ட் லைன் செகண்ட் லைனில் சரியாகலைன்னா மூன்றாவது லைனாக அறுவை சிகிச்சைகள் இருக்குது. இரத்த குழாயில் அடைப்பு இருந்தால் அதை நீக்கலாம். பினைல் ப்ராஸ்தசிஸ் என்ற அறுவை சிகிச்சை இருக்குது. ஆணுறுப்பில் 2 சைலாஸ்டிக் டியூப்பை உள்ளே வச்சு ஆப்ரேட் பண்ணி அவங்க பெர்மனண்ட்டாக வாழ்நாள் ஃபுல்லாக இயல்பான உறவில் அவங்க ஈடுபட முடியும்.
மாத்திரையை உட்கொண்டு உடல் உறவுக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி ஆண்கள் என்னென்னவெல்லாம் செய்யணும்?
இப்போ viagra போன்ற மாத்திரைகள் டாக்டர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று வந்து நீங்கள் இருதய நோய்க்கான மாத்திரைகளை எதுவும் சாப்பிட்ருக்கக்கூடாது, பிபி மாத்திரைகளை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த viagra மாத்திரைகள் இரத்த குழாயை விரிவடை செய்து பிபி கொஞ்சம் நார்மலாக வரும், குறையும். பிபி மாத்திரைகளையும் இதையும் சேர்த்து போடும்போது பிபி இன்னும் கொஞ்சம் அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. இரண்டாவது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நைட்ரோகிளிசரின் என்ற மாத்திரை இருக்குது. இது வந்து இருதய நோய்க்காக போடுறது. இந்த நைட்ரோகிளிசரின் மாத்திரைகள் நாக்குக்கடியில் வைக்கும்போது இருதய இரத்த குழாய்கள் விரிவடையும், உடம்புல இருக்க மற்ற குழாய்களும் கொஞ்சம் விரிவடையும். அதோடு இதை சேர்த்து போடக்கூடாது.
அதே மாதிரி இந்த viagra போன்ற மாத்திரைகள் கண்ணில் வந்து ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசான்னு இந்த ரெட்டினால ஒரு பிறவி குறைபாடு ஒருத்தர் சில பேருக்கு இருக்கும், அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. சிக்கிள் செல் அனீமியா போன்ற சில நோயுள்ளவர்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. மற்றவர்கள் இதை பயன்படுத்தலாம், வேறு ஒன்றும் ஆபத்து எதுவும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம்.
இது மாதிரியான மாத்திரைகளை உட்கொள்றதால பக்க விளைவுகள் எதனா வருமா என்ன?
இந்த பக்க விளைவுகள் வந்து இன்னும் நிறைய பேர் பயப்படுறாங்க. ஏன்னா கிட்னி போயிடுமா, ஹார்ட் அட்டாக் வருமா, ஏதாவது ஒரு அப்படியெல்லாம் வர்றதில்லை. பொதுவாக இது பாதுகாப்பானது. இந்த மாத்திரைகள் viagra, தடலஃபில், சில்டனஃபில் போன்ற மாத்திரைகள். இந்த மாத்திரைகள் என்னென்னா சிறு சிறு சைடு எஃபெக்ட் இருக்கும். இந்த மாத்திரைகளுடைய அறிவியல் பெயர் என்ன அப்படின்னா PDE5. இந்த PDE5 வந்து இந்த ரிசப்டார்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா ஹார்ட்டில் இருக்குது, கண்ணில் இருக்குது, நமக்கு வந்து வயிற்றில் இருக்குது, மசில்களில் இருக்குது, தசைகளில் இருக்குது. அப்போ இது போடுறவங்களுக்கு என்ன சைடு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னா மூக்கில் கொஞ்சம் தண்ணி ஒழுகலாம், ஜலதோஷம் மாதிரி. வயிற்றில் வந்து சில நேரம் கொஞ்சம் வயிற்று எரிச்சல் மாதிரி வரலாம். கண்கள் கொஞ்சம் சிவந்து கண்ணில் இருக்கிற ரிசப்டார்ஸ்னால லைட்டை பார்க்கும்போது ப்ளூ கலராக இருக்கும். ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் பழைய மாதிரி மாறிடும். சில பேருக்கு இந்த தசைகளில் இருக்கக்கூடிய ரிசப்டார்ஸ் வேலை செய்யும்போது தசைகளில் ஒரு வலி உண்டாகலாம். ஆனால் இதெல்லாம் அந்த மாத்திரை உடலில் இருக்கிற வரைக்கும் தான். மாத்திரை ஒரு 4 மணி நேரத்தில் செயல் இழந்துருச்சுன்னா திரும்ப அவங்களுக்கு எல்லாமே நார்மலாகிடும். சில பேருக்கு தலைவலி வரும், ஹெட்டேக் வரும். இதெல்லாம் ஆபத்தான சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இது இயல்பானது, இதில் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
எந்தெந்த வயதினர்லாம் உடலுறவு மாத்திரையை எடுக்கலாம், எந்தெந்த வயதினரெல்லாம் எடுக்கவே கூடாது?
வயதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. யாராருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, தேவை இருக்கோ அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். யாராருக்கெல்லாம் பிரச்சனைகள் இல்லை, தேவையில்லையோ அவர்கள் எந்த வயதினராக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு 70 வயது உள்ள ஆண் வந்து செக்ஸ் நல்லா பண்ண முடிஞ்சால் மாத்திரை எடுத்துக்கூடாது. ஒரு 25 வயது உள்ள ஆண் வந்து செக்ஸ் பண்ண முடியலை, ஆண்மை குறைவு இருந்தால் எடுத்துக்கணும். அதனால் ஆனால் பொதுவாக ஆண்மை குறைவு எப்போ வரும்? வயசானவங்களுக்கு வரும். வயசானவங்க செக் பண்ணிவிட்டு மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் இந்த மருந்துகளை அதிகம் பேர் எடுத்துக்குவாங்க. இளம் வயதினருக்கு கம்மியாக வரும், கம்மியான பேர் தான் இளம் வயதினர் எடுத்துக்குவாங்க. ஆனால் யார் எடுத்துக்கொள்ளலாம், யார் எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்ற கேள்வி வந்தால் யாருக்கு தேவையோ அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், யாருக்கு தேவையில்லையோ அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
இந்த மாதிரியான மாத்திரைகள் இளைஞர்களுக்கு அதிகமாக தேவைப்படுதா இல்லை முதியவர்களுக்கா?
இளைஞர்களுக்கு பொதுவாக கம்மியாக தான் தேவைப்படும்.
ஏன்னா ஒரு 20 வயது 30 வயது அந்த ரேஞ்சில் வந்து ஒரு 15% 10% இளைஞர்களுக்கு தான் ஆண்மை குறைவு இருக்கும். ஒரு 40 வயது உள்ள ஆண்களை எடுத்துக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு 30% பேருக்கு இந்த பிரச்சனை வரலாம். 60% ஆண்கள் ஒரு 65 வயதை தாண்டிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்துடும். ஸோ வயது ஆக ஆக ஆண்மை குறைவு போன்ற பிரச்சனைகள் வரும். சர்க்கரை நோய் வரும். சர்க்கரை நோயினால் ஆண்மை குறைவு வரும். நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்துகளால் ஆண்மை குறைவு வரலாம். பல காரணங்கள் இருக்குது. பிபி, பிளட் ப்ரெஷருக்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள், மனநோய்க்கான மருந்துகள், காக்கா வலிப்புக்கான மருந்துகள். ஸோ பல நோய்கள் ஆண்மை குறைவு உண்டு பண்ணும். நோய்களுக்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள் ஆண்மை குறைவு உண்டு பண்ணும். இது எல்லாவற்றையுமே நாம் அப்படி ஒரு ஆண்மை குறைவு வந்ததுன்னா ஆண்மை குறைவை போக்கிக்கலாம். அதை உண்டு பண்ணக்கூடிய மருந்துகளையும் மாற்ற முடியுமான்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு பிளட் ப்ரெஷருக்கு நீங்கள் அட்டனலால் போன்ற மாத்திரைகளை சாப்பிட்றீங்க, அதனால இது வரும். அப்போ பிளட் ப்ரெஷருக்கு என்ன பண்ணணும்? வேறு மாத்திரைகளை பயன்படுத்தலாம். அதே போல் மனநோயினால் இது வருதுன்னா வேறு மாத்திரையை பயன்படுத்த முடியுமான்னு அங்கே பார்க்கணும். அப்படி வேறு மாத்திரையை பயன்படுத்த முடியும்னா மாத்திரையை கொஞ்சம் மாற்றிக்கலாம்.
ஆபாச படங்களில் நடிக்கிறவங்க எடுத்துக்கிற மாத்திரைக்கும் சாமானிய மக்கள் எடுத்துக்கிற மாத்திரைக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரே மாத்திரைகள் தான். அவங்க வந்து விரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுக்கும் நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கும் அவங்க மாத்திரை எடுத்துக்கலாம். சில நேரங்களில் போதை மாத்திரையும் எடுத்துக்கலாம். அவங்க சொல்ல முடியாது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் விரைப்புத்தன்மைக்கும் நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கும் அவங்க மாத்திரை எடுத்துக்கலாம். அதே மாத்திரைகள் தான் பொதுமக்களுக்கும் அதே viagra போன்ற மாத்திரைகள் தான் இருக்குது. வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. பொதுவாக இந்த மாத்திரைகளே தேவையில்லாமலே நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண முடியும், நல்லா செக்ஸ் பண்ண முடியும். மாத்திரைகள் பெருமளவுக்கு தேவையில்லை.
இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது இளசுகள் நீங்கள் தான். கல்யாணத்துக்கு தயாராகிட்டு இருக்க இளசுகள் குறிப்பாக சொல்கிறேன். ஏன்னா திருமணம் நடந்து முடிஞ்ச கையோடு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஒன்று நடக்கும், அதுக்கப்புறமும் வாழ்க்கை பெருசாக போகும். இந்த பேர் மாத்திரைகளை அதிகமாக போட்டு எடுத்து எதுக்கு நம்ம உடம்பு கேட்கணும்னு வச்சுங்க. ஓரளவுக்காச்சும் மாரடைப்பு வராதவங்களை சொல்கிறோம். அது கூட பெண்கள் உடம்பையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இப்படி ஓப்பனாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நாளை பின்ன உயிர்கள் போகாமல் இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். உங்கள் நலன் சார்ந்து யோசிச்சு பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.